நம்ம இந்திய மகளிர் அணி ஏமாத்தி தான் தற்போது இந்த ODI 50 over மகளிருக்கான உலக கோப்பையை ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு தற்போது பாகிஸ்தான் முன்னாள் ஜாம்பவான்கள் எல்லாருமே தற்போது தொடர்ந்து சரமாரியா நம்ம இந்திய மகளிர் அணி பிளேயர்கள் எல்லாரையுமே கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அண்டை நாடு, அதே போல் பக்கத்து நாடு, பிடிக்காத நாடு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான விமர்சனங்கள் நிச்சயமாக நம்ம இந்தியா மேலே விழதான் செய்யும். ஆனால் ஒரு படி மேலே போயிருக்க பாகிஸ்தான் முன்னாள் ஜாம்பவான்கள், நம்ம இந்திய பிளேயர்கள், அதே போல் சவுத் ஆப்பிரிக்கா பிளேயர்கள் இவங்க இந்த ஃபைனல் மேட்ச்ல மேட்ச் ஃபிக்ஸிங் செஞ்சுருக்காங்க. அதே போல் இந்த வேர்ல்டு கப் தொடர்லையே ஆரம்பத்தில் இருந்து கடைசியாக முடிவடைகிற வரைக்கும் பார்த்து பார்த்து இந்தியாவுக்காக இந்தியா ஜெயிக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இந்த ஐசிசி தொடர்லையே இந்தியாவுக்காக மட்டுமே மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. அதனால இந்தியா ஜெயிச்சிருக்க இந்த வெற்றி நியாயமான வெற்றி கிடையாது, உண்மையான வெற்றி கிடையாது. நம்ம இந்திய அணிக்கிட்ட இருந்தே இந்த வேர்ல்டு கப்பை பிடுங்கணும் அப்படிங்கிற மாதிரி தற்போது பாகிஸ்தான் ஜாம்பவான்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தரா கடுமையாக நம்ம இந்திய மகளிர் அணி அவங்க வெற்றி பெற்ற இந்த தருணத்தை கொஞ்சம் பாராட்ட வேணாம். ஆனால் ரொம்ப மோசமாக பாகிஸ்தான் ஜாம்பவான்கள், இன்னும் பாகிஸ்தான் முன்னாள் CRICKET பிளேயர்கள் இப்படி எல்லாருமே கடுமையாக நம்ம இந்தியர் மகளிர் அணியை தற்போது குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையான வெற்றி கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க நேற்று இந்த ஃபைனல் நடக்கிறப்பவே அந்த இடத்துல வேர்ல்டு கப்பை கொண்டு வந்து வச்சதே யாரு அப்படின்னு பார்த்தா நம்ம சச்சின் டெண்டுல்கர் தான். ஸோ பாகிஸ்தான் ஜாம்பவான்கள் இப்படி அவங்க மோசமாக பேசினா நம்ம சச்சின் டெண்டுல்கர் அவரை கேட்டுட்டு கம்முன்னு இருந்துருவாரா? நம்ம சச்சின் டெண்டுல்கர் பாகிஸ்தான் ஜாம்பவான்கள் பேசின எல்லாருக்குமே சரியான ஒரு தரமான செருப்படியை அவங்க கேட்ட எல்லா கேள்விக்குமே பதில் கொடுத்து நம்ம சச்சின் டெண்டுல்கர் பாகிஸ்தான் ஜாம்பவான்கள் எல்லாரையுமே கதற விட்டுருக்காரு. இதுல ஒரு படி மேலே போய் ஆசிய CRICKET கவுன்சில் தலைவராக இருக்கிற, அதாவது நம்ம ஆசிய கோப்பையை கொடுக்காம எடுத்துட்டு போன மோசின் அவரையும் தற்போது நம்ம சச்சின் அவரு கதற கதற விட்டுருக்காரு. ஸோ அப்படி பாகிஸ்தான் ஜாம்பவான்கள் அவங்க எல்லாருமே நம்ம இந்திய மகளிர் அவங்க மேலே என்ன குற்றம் சாட்டினாங்க, என்னென்ன தவறுகள் இந்த தொடரில் நடந்திருக்கு, நம்ம இந்திய மகளிர் அணி மேலே என்னென்ன குற்றத்தை அவங்க சாட்டிருக்காங்க, இதுக்கு நம்ம சச்சின் டெண்டுல்கர் என்ன அவர் சரியான பதிலடி செருப்படியை கொடுத்துருக்காரு அப்படின்னு கம்ப்ளீட்டாக தெளிவாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு பாகிஸ்தான் அதிவேக பந்து போலரான ஷோயப் அக்தர் அவர் நம்ம இந்திய மகளிர் அணி அவங்களுடைய வெற்றியை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்திய மகளிர் அணி இந்த 50 ஓவர் ODI world கப்பை அவங்க ஜெயிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆனால் முதல் பாதி வரைக்கும் இந்த வேர்ல்டு கப் தொடரில் நல்லா சிறப்பாக விளையாடாத இந்திய மகளிர் அணி இரண்டாம் பாதியில் மட்டும் திடீர்னு அவங்க எப்படி அதிரடியாகவும் சிறப்பாகவும் விளையாண்டாங்க அப்படிங்கிற சந்தேகம் எழுது. இந்திய அணியின் இந்த கடைசி 2-3 ஆட்டங்களில் அவங்க கொடுத்துருக்க கம்பேக்கை பார்த்தா உண்மையாகவே இந்திய அணி கொடுத்த கம்பேக் மாதிரி தெரியல. இதுக்கு பின்னாடி ஆட்டம் நடக்கிறப்ப இந்திய மகளிர் அணிக்கு சாதகமான பல விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால இந்திய மகளிர் அணி அவங்க வெற்றி அடைஞ்சிருக்க கப்பு வாங்கியிருக்க இந்த தருணத்தை பார்க்குறப்ப இது உண்மையாகவே இயல்பாக நடந்த விஷயம் கிடையாது.
இந்திய அணியின் வெற்றிக்கு பின்னாடி கண்டிப்பாக ஏதோ சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இந்திய அணியின் வெற்றியை பார்க்குறப்ப தோணுது அப்படிங்கிற மாதிரி ஷோயிப் அக்தர் நம்ம இந்திய மகளிர் அணி அவங்க வெற்றி அடைஞ்ச இந்த தருணத்தை இது உண்மையான வெற்றி கிடையாது, சந்தேகத்துக்கு உரிய ஒரு வெற்றி அப்படிங்கிற மாதிரி அக்தர் சொல்லியிருக்காரு. அதே போல் நம்ம இந்தியாவுக்கு ஆசிய கோப்பை கப்பை தராமல் எடுத்துட்டு போன மோசின் அவர் கூட தற்போது நம்ம இந்திய மகளிர் அணி அவங்களுடைய வெற்றியின் மேலே தற்போது சந்தேகத்தை எழுப்பியிருக்காரு. அதாவது இந்திய பிளேயர்கள் மேலே சந்தேகத்தை எழுப்பல இன்சமாம், ஆனால் இந்தியா விளையாண்ட ஒவ்வொரு ஆட்டத்திற்கான அந்த ஷெட்யூல்டு அது மேலே தனக்கு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கிறதா மோசின் அவர் பேசியிருக்காரு. அதாவது இந்திய மகளிர் அணி இந்த தொடரில் அவங்க விளையாண்ட பெரும்பாலான ஆட்டங்கள் அவங்களுக்காகவே தயார் செய்யப்பட்டிருந்த அந்த ஷெட்யூல்டு, இதுக்கு முன்னாடி அந்தந்த மைதானங்களில் இந்திய அணி அவங்க விளையாண்டிருக்க மேட்ச் அந்த ஸ்டாட்டிக்ஸ் இது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி பார்க்குறப்ப தான் நிச்சயமாக இதுக்கு பின்னாடி ஏதேனும் சம்பவங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மோசின் அவர் சொல்லியிருக்காரு. அதாவது இந்த வேர்ல்டு கப்பில் இந்தியா லீக் சுற்றுல 7 ஆட்டம், அப்புறம் செமிஃபைனல் ஃபைனல் மொத்தம் 9 ஆட்டங்கள் விளையாண்டிருக்காங்க. இதில் லீக் சுற்றுல இந்தியா விளையாண்டிருக்க அந்த 7 ஆட்டங்கள் அது எல்லாமே ஏற்கனவே இந்த மேட்ச் இந்தியாவில் தான் நடக்குது அப்படிங்கிறதால இந்த ஆட்டம் முழுக்க முழுக்க இந்திய பிளேயர்கள் அவங்க எந்தெந்த கிரவுண்டில் விளையாண்டா சிறப்பாக விளையாடுவாங்க, அவங்களுக்கு எந்த கிரவுண்டு அனுகூலமாக இருந்திருக்கு, இதுக்கு முன்னாடி விளையாண்ட ஆட்டங்கள் ஹிஸ்ட்ரி அடிப்படையில் வச்சு தான் இந்திய மகளிர் அணி அவங்களுக்கு விளையாடக்கூடிய அந்த 7 லீக் சுற்று ஆட்டங்கள் ஷெட்யூல்டு ப்ரிப்பேர் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு இன்சமாம் இந்த குற்றச்சாட்டை நம்ம இந்திய மகளிர் அணிக்கு எதிராக அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஃபைனல் ஆட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது ஃபைனல் இங்கே தான் நடக்க போகுது அப்படின்னு ஷெட்யூல்டு முன்கூட்டியே அறிவிக்கலை. ஆனால் இந்தியா ஃபைனலுக்கு தகுதி பெற்றுட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாக தான் திரும்பவும் ஏற்கனவே செமிஃபைனல் நடந்த அதே மைதானம் டிஒய் பாட்டீல் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் ஃபைனல் நடக்கும் அப்படின்னு ஃபைனல் மைதானத்தை முடிவு செஞ்சுருக்காங்க. இது ரொம்ப பெரிய அநியாயம் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கா அணி இந்த மைதானத்தில் ஒரு மேட்ச் கூட விளையாடலை. ஆனால் இந்திய மகளிர் அணிக்கு இந்த மைதானத்தில் விளையாண்ட ரொம்ப பெரிய நல்ல அனுபவம் அவங்களுக்கு இருக்குது. இதை வச்சே ஈஸியாக இந்த ஃபைனலில் இந்திய மகளிர் சவுத் ஆப்பிரிக்கா அணியை வீழ்த்திட்டாங்க. இது ரொம்ப பெரிய அநீதி அப்படிங்கிற மாதிரி மோசின் இந்த மாதிரி நம்ம இந்திய மகளிர் அணியின் வெற்றியை சந்தேகம் எழுப்பி இது மேட்ச் ஃபிக்ஸிங் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அப்புறம் வாசிம் அக்ரம் அவர் நம்ம இந்திய மகளிர் மேலே என்ன குற்றத்தை சாட்டியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா இந்த தொடரில் அவங்க விளையாட ஆரம்பிச்சதுல இருந்து இதுக்கு முன்னாடி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி இந்தியா ஜெயிக்கிறப்ப எப்படி ஒரே கிரவுண்டில் விளையாண்டு 5 ஆட்டம் விளையாண்டு 5 ஆட்டமும் இந்திய ஆடவர் அணி சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை அவங்க ஜெயிச்சாங்களோ அதே மாதிரி தான் இந்த 50 ஓவர் மகளிருக்கான ஓடிஐ உலகக்கோப்பையிலுமே இந்திய மகளிர் அணி அவங்க விளையாண்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஷாஹித் அஃப்ரிடி சொல்லியிருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் செமிஃபைனல் ஆட்டங்களில் ஃபீல்டிங்க்கு பேர் போன ஆஸ்திரேலியா மகளிர் அணி அவங்க அடுத்தடுத்து 2 கேட்சுகள் தவற விட்டதும் அந்த ஆட்டம் எனக்கு பார்க்குறப்ப அப்போவே மிகப்பெரிய அளவில் சந்தேகம் எழற மாதிரி தான் இருந்தது அப்படின்னு வாசிம் அக்ரம் குற்றம் சாட்டியிருக்காரு. ஆஸ்திரேலியா டீம் அவங்களே மேட்ச் ஃபிக்ஸிங்கில் ஈடுபட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆஸ்திரேலியா டீம் அவங்க மேலே குற்றம் சாட்டியிருக்காரு வாசிம் அக்ரம். அதே போல் ஃபைனல் ஆட்டத்திலையுமே சவுத் ஆப்பிரிக்கா மகளிர் இதுவரைக்கும் அவங்க விளையாண்ட ஆட்டத்தை விட மோசமான ஆட்டம் இந்த ஃபைனல் ஆட்டம் அப்படின்னே சொல்லலாம். போலிங், பேட்டிங், முக்கியமாக கேட்சுகளையும் சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்க தவற விட்டுருக்காங்க. கைக்கு வந்த ஈஸியான கேட்சுகளை தவற விட்டதை பார்க்குறப்ப இந்த ஆட்டத்தின் தோல்விக்கு பின்னாடி ஏதேனும் மேட்ச் ஃபிக்ஸிங் சம்பவங்கள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது அப்படின்னு வாசிம் அக்ரம் சொல்லியிருக்காரு. முக்கியமாக மிகப்பெரிய சந்தேகம், பெரிய சந்தேகம் எந்த இடத்துல தனக்கு எழ ஆரம்பிக்குது அப்படிங்கிறதையும் விளக்கமாக சொல்லியிருக்காரு வாசிம் அக்ரம். ஏன்னா லீக் மேட்ச்ல இந்தியா ஆஸ்திரேலியா அணிக்கிட்டையும் மோசமாக தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அதே போல் சவுத் ஆப்பிரிக்கா அணி அவங்ககிட்டயுமே மோசமாக தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இப்படி 2 அணிக்கிட்டையுமே மோசமாக தோல்வி அடைஞ்ச இந்திய அணி எப்படி செமிஃபைனலில் 339 ரன்கள் அவங்க ரன் சேசிங் பண்ணாங்க அப்படின்னு தனக்கு சத்தியமாக புரியல அப்படிங்கிற மாதிரி வாசிம் அக்ரம் சொல்லியிருக்காரு. அதே போல தான் அடுத்து ஃபைனலில் கூட சவுத் ஆப்பிரிக்கா இதுக்கு முந்தைய ஆட்டம் எல்லா ஆட்டத்திலுமே சூப்பராக விளையாண்டாங்க. இந்தியாவுக்கு எதிராக லீக் ஆட்டத்திலையுமே இந்தியாவை கதற விட்டாங்க. ஆனால் ஃபைனலில் அப்படிப்பட்ட பர்ஃபார்மன்ஸ் இல்லை. லீக்ல விளையாண்ட நல்ல சிறப்பாக விளையாண்ட அணிகள் செமிஃபைனல் ஃபைனலில் எப்படி அவங்களுடைய அந்த டேலண்ட்டை இந்தியாவுக்கு எதிராக அவங்களால வெளிப்படுத்த முடியாமல் போச்சு. இந்த இடத்துல கண்டிப்பாக ஏதோ ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது மேட்ச் ஃபிக்ஸிங் மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வாசிம் அக்ரம் நம்ம இந்திய அணியின் வெற்றி ஒரு மேட்ச் ஃபிக்ஸிங்க்கு பின்னாடி கிடைச்ச வெற்றி அப்படிங்கிற மாதிரி இந்திய அணியின் வெற்றியை மோசமாக பேசியிருக்காரு. ஸோ இவங்க 3 பேர் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய பேர் நம்ம இந்திய அணியின் இந்த வெற்றியை பார்த்து பொறுக்க முடியாமல் இந்திய அணியின் வெற்றி சந்தேகத்துக்கு உரியது, மேட்ச் ஃபிக்ஸிங், கப்பை நம்ம இந்திய மகளிர் அணிக்கிட்ட இருந்து பிடுங்கணும், இது கரெக்டான வெற்றி கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பாகிஸ்தான் முன்னாள் ஜாம்பவான்கள் எல்லாருமே இந்திய அணியின் வெற்றியை பொறுக்க முடியாமல் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க நம்ம இந்திய மகளிர் அணி அவங்க ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரைக்கும் இந்த வேர்ல்டு கப்பில் எப்படியெல்லாம் அவங்க கஷ்டப்பட்டாங்க, என்னென்ன சேலஞ்சு எல்லாமே அவங்க ஃபேஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம சச்சின் டெண்டுல்கர் ஆரம்பத்தில் இருந்தே ஒரு சில ஆட்டங்கள் நம்ம இந்திய மகளிர் அணி கூடயே அவர் பிரயாணம் பண்ணியிருக்காரு, கூடவே இருந்து பார்த்துருக்காரு. ஃபைனலில் கூட வேர்ல்டு கப்பை கொண்டு வந்து அந்த ஸ்டேஜ் அந்த கிரவுண்டுக்கு நடுவில் வச்சு செர்மனிக்கு அடுத்து தான் இந்த ஃபைனல் மேட்சை துவங்கியிருந்தது. அந்த அளவுக்கு நம்ம இந்திய மகளிர் அணி அவங்க கூடவே பயணம் பண்ணவர் நம்ம சச்சின் டெண்டுல்கர். ஸோ நம்ம இந்திய அணியின் வெற்றியை ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடின ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் சச்சின் டெண்டுல்கர் அப்படின்னே சொல்லலாம். இவங்க எல்லாருமே நம்ம இந்திய அணியின் வெற்றியை இப்படி கொச்சப்படுத்தி தவறாக பேசுகிறப்ப நம்ம சச்சின் டெண்டுல்கர் பார்த்தீங்கன்னா அவருக்கு செம்மையாக கோபம் வந்திருக்கு. இன்னைக்கு சாயந்தரம் பாகிஸ்தான் ஜாம்பவான்கள் அவங்க எல்லாரையுமே மிரள விடுற மாதிரியான ஒரு பதிவு ஒன்று நம்ம சச்சின் டெண்டுல்கர் போட்டிருக்காரு. அதாவது அதில் சிம்பிளாக ஒரே ஒரு ஒத்த கேள்வி தான் நம்ம சச்சின் டெண்டுல்கர் நறுக்குன்னு பாகிஸ்தான் ஜாம்பவான்கள் அவங்கள பார்த்து நாக்க பிடிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதாவது சவுத் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா இவங்க எல்லாருமே இந்தியா கிட்ட மோசமாக விளையாண்டது மேட்ச் ஃபிக்ஸிங்காக இருக்கலாம் அப்படின்னு பாகிஸ்தான் ஜாம்பவான்கள் ஆகிய நீங்கள் சொல்கிறீங்களே, அப்படின்னா பாகிஸ்தான் மகளிர் அணி இந்த வேர்ல்டு கப் தொடரில் ஒரு ஆட்டம் கூட ஜெயிக்கல, 6 ஆட்டம் தோத்துருக்காங்க, 2 ஆட்டம் மழையால் நோ ரிசல்ட்டு. அப்படி 6 ஆட்டம் தோத்துருக்காங்களே பாகிஸ்தான் மகளிர், அப்படின்னா நீங்கள் இந்த தொடரில் மோசமாக தோக்கிறதுக்கு உங்கள் பாகிஸ்தான் மகளிர் என்ன பணத்தை வாங்கினீங்களா? காசு வாங்கிக்கிட்டு பாகிஸ்தான் மகளிர் நீங்கள் தோற்று போயிட்டீங்களா? ஆஸ்திரேலியா மகளிர் அதே போல் சவுத் ஆப்பிரிக்கா மகளிர் அவங்களுடைய தோல்வியை பற்றி மோசமாக பேசுகிற நீங்கள் பாகிஸ்தான் தோல்விக்கு பின்னாடியும் இப்படிப்பட்ட மேட்ச் ஃபிக்ஸிங் சம்பவங்கள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம சச்சின் டெண்டுல்கர் பாகிஸ்தான் ஜாம்பவான்கள் அவங்க எல்லாருமே நம்ம இந்திய மகளிர் வெற்றியை பற்றியும் அதே போல் தோல்வி அடைஞ்ச அணி அவங்க எல்லாருமே மேட்ச் ஃபிக்ஸிங்கில் ஈடுபட்டிருக்கலாம் அப்படின்னு சொன்ன அந்த கேள்வியை வச்சு பாகிஸ்தான் தோல்விக்கு பின்னாடி என்ன மேட்ச் ஃபிக்ஸிங் இருக்கா அப்படின்னு நம்ம சச்சின் எழுப்பின கேள்வி தற்போது பாகிஸ்தான் ஜாம்பவான்கள் அவங்க எல்லாரையுமே பயங்கரமாக அசிங்கப்படுத்தியிருக்கு. ஸோ நம்ம சச்சின் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய நம்ம இந்திய ஜாம்பவான்கள் எல்லாருமே பாகிஸ்தான் ஜாம்பவான்கள் அவங்களுடைய இந்த மட்டமான பேச்சுக்கு அவங்களுக்கு சரியான செருப்படி பதிலை தற்போது கொடுத்துக்கிட்டு வராங்க. ஸோ நீங்கள் பாகிஸ்தான் ஜாம்பவான்கள் அவங்களுடைய இந்த மோசமான ஸ்பீச்சுக்கு அவங்களுக்கு என்ன பதிலடி தரணும்னு நினைக்கிறீங்க? அதை கண்டிப்பாக நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள்.